அனைவருக்கும் வணக்கம். 25.8.2025 முதல் 31.8.2025 வரை வார பலன் 12 ராசிக்கு சொல்ல இருக்கிறேன். மிதுன ராசி நேயர்களே, இந்த வாரம் விநாயகர் அருளால் சந்தோஷமான வாரமாக அமைய உள்ளது. எதிர்பாராத பல விஷயங்கள் நடக்க வாய்ப்புள்ளது. தொழிலின் மேன்மை, குடும்பத்தில் ஒற்றுமை, பணவரவு உண்டு. பேச்சில் மட்டும் கவனம் தேவை. பேச்சில் கவனமாக பேசவில்லை என்றால் பிரச்சனைகள் உருவாக வாய்ப்புள்ளது. ஜாக்கிரதையாக இருக்கவும். மொத்தத்தில் இந்த வாரம் சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் குல தெய்வம், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். கடகராசினர்களே, இந்த வாரம் விநாயகர் அருளால் சுகமான வாரமாக அமைய உள்ளது. சந்தோஷமான பல விஷயங்கள் நடக்கும். பண விஷயத்தில் உஷாராய் இருக்க வேண்டிய வாரமாகும். சுபவீரியம் உண்டாக வாய்ப்புள்ளது. உடல்நலத்தில் அக்கறை தேவை. நீங்கள் குல தெய்வம், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து அதிகமான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.